தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே சுங்கசாவடிக்கு பணம் செலுத்தாததால் சுமார் ஒரு மணி நேரம் சிறைப்பிடிக்கப்பட்ட அரசு பேருந்தால் பரபரப்பு ஏற்பட்டது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் குரு தண்டபாணி. வணக்கம் குரு தண்டபாணி, இது தொடர்பான முழு விவரங்கள்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமரத்தூர் பகுதியில் உள்ள ஊர்கவுண்டனூர் மலை கிராமத்தில் இருந்து திருவண்ணாமலை வழியாக தினமும் சென்னைக்கு வந்து அரசு பேருந்துகள் தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு நாட்களாக இந்த அரசு பேருந்து வந்து சென்னை இது செங்கம் அடுத்த முறையார் பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை அந்த டோல்கேட்டில் வந்து இயங்கி கடந்து செல்லும் போது போதிய பணம் இல்லை. ஆகவே உடனடியாக வந்து அந்த பேருந்துக்கான பண பணத்தை வந்து கட்டக்கோரி வந்து அறிவுறுத்தியுள்ளார்கள். இதில் வந்து மாவட்ட அந்த பேருந்தின் வந்து தலைமை அலுவலகத்தில் வந்து அந்த பேருந்துக்கான சுங்கத்தொகையை வந்து அங்கு செலுத்தாத காரணத்தினால் இன்று அந்த சுங்கச்சாவடியை கடந்து சென்ற பேருந்தை வந்து சுங்கச்சாவடி ஊழியர்கள் தடுத்து நிறுத்தி சுங்கச்சாவடியை கடந்து செல்ல செல்ல அந்த அனுமதிக்கவில்லை. இதனால் அந்த பேருந்தில் பயணம் செய்த சென்னைக்கு செல்ல முயன்ற பயணிகள் மற்றும் குழந்தைகள், ஊனமுற்றவர்கள் அனைவரும் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டார்கள். கிட்டத்தட்ட வந்து ஒரு மணி நேரம் வந்து அந்த பேருந்து அங்கேயே நிறுத்தப்பட்ட காரணத்தினால் வந்து பேருந்தில் பயணம் செய்த பயணிகளுக்கும் சுங்கச்சாவடி ஊழியர் ஊழியர்களுக்கும் வந்து பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனை அடுத்து இந்த வாக்குவாதத்தின் போது வேணுமென்றால் பயணிகளாகிய நீங்கள் வந்து பணம் கட்டி இந்த பேருந்தை வந்து நீங்கள் எடுத்து செல்லுங்கள் என்ற கூறியதை அடுத்து அந்த பேருந்தில் பயணம் செய்த ஒரு நபர் அந்த பேருந்துக்கான சுங்கச்சாவடி கட்டணமாக நானூறு ரூபாயை வந்து சுங்கச்சாவடியில் செலுத்திய பிறகு அந்த பேருந்து சுங்கச்சாவடியை கடந்து செல்ல வந்து அந்த ப பணியாளர்கள் வந்து அனுமதித்தார்கள். இந்த ஒரு நிகழ்வு அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக வந்து இந்த வட்டார போக்குவரத்து அலுவலக அதிகாரிகள் வந்து பல பேருந்துகளுக்கு வந்து சுங்கச்சாவடிகள் வந்து இந்த பணம் செலுத்தாத நிலையில் இது போன்ற நிகழ்வுகள் அடிக்கடி சுங்கச்சாவடிகள் ஏற்படுவதாக பொதுமக்கள் வந்து குற்றச்சாட்டு வைத்துள்ளார்கள். ஆகவே பேருந்துகளுக்கு உரிய முறையில் வந்து அதிகாரிகள் பணம் செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் பொதுமக்கள் வைத்துள்ளார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி குரு தண்டபாணி.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.